அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி பார்க்கும் பொழுது நீல நிறத்தில் காட்சியளிக்கக்கூடிய பௌர்ணமி திதி வருகிறதுங்க. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினம் மாதம் மாதம் பௌர்ணமி வந்தாலும் இந்த மாதத்தில், அதாவது ஆவணி மாதத்தில் ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா நீல நிறத்தில் காட்சியளிக்கும், ரொம்பவும் பெரிய அளவில் பிரகாசமாக தென்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நீல நிறத்தில் காட்சியளிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி தினமானது பார்க்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட இந்த மூன்று மணி நேரத்திற்குள்ளாக ரொம்ப ரொம்ப பிரகாசமாக தென்படும், காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய சிறு பரிகாரம், சிறு வழிபாட்டு முறையும் நமக்கு ஆயிரம் மடங்கு பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுதுங்க. அந்த வகையில் இந்த பௌர்ணமி தினத்தினுடைய சிறப்புகளும் இந்த பௌர்ணமி தினத்தன்று நாம் செய்யக்கூடிய முக்கியமான விரத பரிகாரங்களையும் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாத பௌர்ணமி அன்று ஆவணி அவிட்டம் ரக்ஷாபந்தன் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளுக்கும் வெவ்வேறு சிறப்புகள் இருக்குது. ஆனி பௌர்ணமி அன்று கோவிலுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதம் இருந்து வழிபடுவது பழக்கமாகவே இருக்குது. அதே மாதிரி ஆவணி மாத பௌர்ணமி தட்சாயன காலத்தின் முதல் பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தின் ஆவணி மாத பௌர்ணமி அன்று ஆவணி அவிட்டம் ரக்ஷாபந்தன் கொண்டாடப்படுது. ஆவணி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருது, பௌர்ணமி திதி நேரம், அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இது இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதம் இந்த வருடத்திற்கான ஆகஸ்ட் பௌர்ணமி தேதி மற்றும் நேரம் அப்படின்னு பார்க்க முடியுது. ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய ஆவணி பௌர்ணமி ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. ஆவணி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பௌர்ணமி திதி நேரம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொன்பது திங்கட்கிழமை அதிகாலை மூன்று ஆறு முதல் ஆகஸ்ட் இருபது செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒன்று ஒன்பது வரைக்கும் இருக்குதுங்க.
ஆவணி மாத பௌர்ணமி ஆகஸ்ட் பத்தொன்பது திங்கட்கிழமை நாள் முழுவதுமே இருக்கிறது. இந்த ஆவணி மாத பௌர்ணமியினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ஆவணி மாதத்தில் வரும் திருவோண நட்சத்திரத்தில் ஏற்படும். திருவோணம் அப்படிங்கிறது சந்திரனின் நட்சத்திரமாகும். திங்கட்கிழமை சந்திரனுடைய நாள். திங்கள் அன்று பௌர்ணமி வருவதால் ஆவணி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமான வழிபடுவதோடு மட்டும் இல்லாமல் அம்பாளையும் பூஜிப்பது சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆவணி மாத பௌர்ணமி அன்று நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாத பௌர்ணமி திங்கள் அதிகாலை தொடங்கி செவ்வாய் அதிகாலை முடியுது. திங்கள் அன்று சந்திரன், அம்பாள் மற்றும் சிவபெருமான நாம வழிபடலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்யலாம். இயலாதவர்களுக்கு நாம உதவியும் செய்யலாம். ஆவணி பௌர்ணமி திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை அதிகாலை மூன்று மணியில இருந்து பௌர்ணமி திதி தொடங்குது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஒரு மணி வரைக்கும் நீடிக்குது. அதனால் ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு திங்கள் விடியற்காலை தொடங்கி இரவு வரைக்கும் நாம் கிரிவலம் செல்லலாம். அதாவது ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதியில் பத்தொன்பதாம் தேதி நம்ம வந்து கிரிவலம் மேற்கொள்ளலாம். அதிகாலையில் இருந்து நாம் மாலை இரவு நேரம் வரைக்கும் கூட நாம் கிரிவலம் மேற்கொள்ளலாம். சரி, இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் சிறப்பாக எப்படி இருக்கிறது? வழக்கமாக வரக்கூடிய பௌர்ணமி வந்து பிரகாசமாக இருக்கும், பெரிய அளவில் இருக்கும், அதே மாதிரி வெண்மை நிறத்தில் காட்சி அளிக்கும். ஆனால் இந்த பௌர்ணமி, அதாவது ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய பௌர்ணமி நிலவானது நீல நிறத்தில் காட்சியளிக்கும். நீல நிறத்தில் ரொம்பவும் பெரிதாக பிரகாசமாக ஒளி வீசக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இந்த நீல நிறத்தில் காட்சியளிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி குறிப்பிட்ட இந்த மூன்று மணி நேரத்தில் ரொம்பவும் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாலை நேரம் ஏழு மணியில இருந்து ஆரம்பித்து ஒன்பது மணிக்குள்ளாக இந்த மூன்று மணி நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பத்து மணிக்குள்ளாக, அதாவது ஏழு மணியில இருந்து பத்து மணி வரைக்கும் இந்த மூன்று மணி நேரத்திற்குள்ளாக பார்த்தீங்க அப்படின்னா நீல நிறத்தில் பௌர்ணமி நிலவானது ரொம்ப ரொம்ப பிரகாசமாக ரொம்ப ரொம்ப அதிக அளவில் ஒளி வீசக்கூடிய மிகப்பெரிய அளவில் காட்சி தருகிறது. இந்த மாலை நேரம் ஏழு மணியில இருந்து பத்து மணிக்குள்ளாக நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள், விரதங்கள், வழிபாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ வேண்டும், சந்தோஷம் வாழ வேண்டும், எந்தவித கஷ்டமும் இல்லாமல் வாழ வேண்டும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யுது. அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல அவர்களின் பிரச்சனைகள் மாறுமே தவிர்த்து அனைவருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. அந்த பிரச்சனையில இருந்து விடுபடுவதற்கு, அந்த பிரச்சனையை சமாளித்து வெளியே வருவதற்கும் தெய்வத்தின் அருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக வேண்டும். அப்படி தெய்வத்தின் அருளை பெற்று பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வருவதற்கு செய்யக்கூடிய ஒரு பூஜையை பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். வேலை தொடர்பாக பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலருக்கு பண ரீதியான பிரச்சனைகள் உருவாகலாம். சிலருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம். மனம் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம். இப்படி பல பிரச்சனைகளை நம்மால் அடுக்கிக் கொண்டே சொல்ல முடியும். இந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூஜையை பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பூஜையை நாம் மாலை நேரம் ஏழு மணியில இருந்து பத்து மணிக்குள்ளாக நாம் செய்யலாம். இந்த மூன்று மணிக்குள்ளாக, இந்த மூன்று மணி நேரத்திற்கு உள்ளாக இந்த பூஜையை நாம் செய்து முடிச்சு விடணும். இந்த பூஜையில் நாம் வணங்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி அதற்கு தேவையான அனைத்து விதமான ஆற்றல்களையும் தரக்கூடிய வல்லமை படைத்தவராக மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. நல்ல சுப முகூர்த்த நாளாக பார்த்து நம்ம கா நம்ம வந்து பௌர்ணமி தினத்தில் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்து விட்டு வீட்டு வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு கொள்ளுங்க. பிறகு பூஜை அறைக்கு வந்து இரண்டே இரண்டு தீபங்களை மட்டுமாவது நீங்கள் ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால மாலை நேரம் ஏழு மணியில இருந்து இரவு பத்து மணிக்குள்ளாக நாம் இந்த பூஜையை செய்துவிட வேண்டும். அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு இரண்டு தீபங்கள் கட்டாயம் ஏற்ற வேண்டும். இந்த தீபமானது எந்த தீபமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த விளக்குல வேண்டுமானாலும் ஏற்றலாம். அதாவது தீபம் ஏற்றிய பிறகு மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து கொண்டு கண்களை மூடி அமர்ந்து ஐந்து நிமிடம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்க நினைக்க வேண்டும். பிறகு பத்து நிமிடமாவது மகாலட்சுமி தாயாரை நினைத்து தியானம் செய்யுங்க. இப்படி தியானம் செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து விடுங்க. பிறகு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய பிரதான தெய்வத்திற்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா இப்படியாக நம்ம வந்து இந்த பௌர்ணமியில், அதாவது ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நாம் செய்யும் பொழுது ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்கு பத்து மணி வரைக்கும் நமக்கு நேரம் இருக்குது. இந்த மூன்று மணி நேரத்திற்குள்ளாக நீங்கள் பெரிய அளவில் எந்த ஒரு பூஜையும் செய்ய போகிறதில்ல. ரெண்டே ரெண்டு விளக்கு ஏற்ற போகிறீங்க. ஏற்றி வைத்து விட்டு ஏதேனும் ஒரு நிவேதனம் வைக்க போகிறீங்க. பாலாகட்டும், பொங்கலாகட்டும், இல்லை வேறு ஏதேனும் பழ வகைகள் கூட நீங்கள் வைத்து நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளலாம். இவ்வாறு நீங்கள் ஒரு ஒரு பத்து நிமிடம் இல்லை இருபது நிமிடம் இதற்காக எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் இவ்வாறு பூஜை செய்துவிட்டு உடனே கோவிலுக்கு கிளம்பி கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த ஆலயம் இருக்கிறதோ அந்த ஆலயத்திற்கு சென்று அந்த ஆலயத்தில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு வீட்டுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல வாழ்க்கை அமையும். மிகவும் எளிமையான இந்த பூஜையை நீங்கள் முழு மனதோடு வீட்டில் யாராவது ஒருவர் செய்வதன் மூலமாக அவர்களுடைய குடும்பத்திற்கே நல்ல காலம் பிறந்துவிடும் அப்படின்ற தகவலை கூறி இந்த பதிவினை நாம் நிறைவு செய்து கொள்ளலாம்.